நண்பர்களே, நான் உங்கள் Karna, KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா கலவை, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை போய்ங்கிறோம். அந்த கலவையிலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு வடலூர் வள்ளலார் சுவாமி கோயிலுக்கு போய்க்கிறோம். அதுக்காக இப்போது பார்ட்டி பிக்கப் பண்ணுறதுக்காக போய்ங்கிறப்போ அந்த வேலையில் இருக்கிற நண்பர்களே, நாளைக்கு கலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வடலூர் வள்ளலார் சுவாமிகள் தைப்பூச திருவிழாவில் தான் கலந்துக்கிறோம். அங்கே எல்லா ப்ரோக்ராம் முடிச்சுட்டு மதியத்துக்கு மேலே சிதம்பரம் போகிறோம். சிதம்பரம் மற்ற கோயில்கள்லாம் அங்கே போய்ட்டு டைமுக்கு ஏற்ற மாதிரி நாளைக்கு ஒரு நாள் தெய்வீக பயணம் எல்லா ஆலயங்களும் போய் பார்த்துக்கின்னு நாளைக்கு நைட் தான் ரிட்டர்ன் வர போகிறோம். பொங்கல் முடிஞ்சு ஃபஸ்ட்டு டூர் கிளம்புறோம். வழியில் யார் யார் இன்றைக்கி டூர் வரீங்கன்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வடலூர் வரவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு சந்திக்கலாம். வடலூர் வள்ளலார் சுவாமி கோயிலில் தான் நாளைக்கு இருப்போம். மதியம் வரைக்கும் ஆல்ரெடி அங்கே தான் இருப்போம். அதுக்காக பார்ட்டி பிக்கப் பண்ணுறதுக்காக போய்ங்கிற நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கலவை கிட்ட போய்ங்கிறோம். போயிட்டு அப்படியே அங்கே பார்ட்டி பிக்கப் பண்ணிக்கின்னு அங்கேருந்து கிளம்பி நேராக வடலூர் தான் விக்கிரவாண்டி வழியாக கிளம்புறோம். யாருன்னா வடலூர் வர மாதிரி இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வழியில் சந்திக்கலாம். காலையில் காஞ்சிபுரம் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு மதியம் தான் வந்தோம். முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து இப்போ இங்கே போய்ங்கிறோம். மழை எதுவும் இல்லை நண்பர்களே, மழையெல்லாம் சுத்தமாக முடிஞ்சிச்சு. பனி தான். நைட் ஆனால் நல்லா பனியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கலவை 5 கிலோமீட்டர்ஸ். வாங்க நண்பர்களே, நாளைக்கு சந்திக்கலாம். நாளைக்கு வடலூர் என்ன எப்படி நல்லா கூட்டம் எப்படி இருக்குதுன்றதை நாளைக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக கூட்டம் வரும். ஏற்கனவே நாங்கள் போயிருக்கிறோம். நாளைக்கு எப்படி இருக்குது கூட்டன்றதை மறக்காமல் நம்ம வீடியோவில் பாருங்கள். வடலூர் வள்ளலார் சுவாமி கோவில் நாளை தரிசனத்துக்காக. பழனியிலே கூட்டம் இருக்கும், திருச்செந்தூர் எல்லா இடமும் தைப்பூசம் நல்லா கூட்டமாக இருக்கும். இங்கேயும் கண்டிப்பாக கூட்டம் அதிகம் தான் இருக்கும். பார்க்கலாம் நண்பர்களே.
பார்ட்டி பிக்கப் பண்ணிடலாம். பிக்கப் பண்ணிவிட்டு அந்த வேலை வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.